Welcome to Masani Amman real estate. நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா பதினாறு ஏக்கர் உள்ள தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்குறோமுங்க. அது வந்து பார்த்திங்கன்னா கட் ரோடு தார் ரோடுங்க. ஊர் ஒட்டியே அந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா தொள்ளாயிரம் அடி வந்து ரோடு பேஸ் கிடைக்கிற மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியா லேண்டு பார்த்துட்ருக்கோம். இந்த லேண்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா லேண்ட் ஓனர் வந்து வெளியூர் இருக்கிற காரணத்தினாலங்க கொஞ்சம் கூட பராம பராமரிப்பு வந்து இல்லைங்க. பராமரிப்பு வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. இந்த லேண்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாங்கி நல்ல ஒரு பராமரிக்கும் பட்சத்தில் சூப்பரான ஒரு தென்னந்தோப்பு பண்ணிக்கலாமுங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா லோ பட்ஜெட்டில் வந்து தென்னந்தோப்பு வந்து பதினஞ்சு ஏக்கர் இருபது ஏக்கர் கேட்குறீங்க. அந்த பயிலுக்கு வந்து கண்டிப்பாக சூட் ஆகுங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஏரியாவில் என்ன மார்க்கெட் ரேட் இருக்கோ அந்த ரேட்டை விட மிக குறைவான விலையில் நம்ம வாங்கி தரோமுங்க. விவசாய நிலம் என்ன ரேட் இருக்கோ அந்த ரேட்டுக்கு வந்து நம்ம வந்து இந்த ப்ராப்பர்ட்டி வந்து வாங்கி கொடுக்கலாமுங்க. ரொம்ப சூப்பரான ப்ராப்பர்ட்டிக்கு ஒரே பாக்ஸ் வடிவத்தில் ப்ளஸ் வந்து ரோடு பேஸ் வந்து ஃபுல்லாக கிடைக்கிற மாதிரி அருமையான ஏரியாவில் அந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்க்குறோமுங்க. இந்த லேண்ட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நெகமம் ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. அதுவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோயம்புத்தூர்லேருந்தும் திருப்பூர்லேருந்து வர்றவங்களுக்குலாம் ரொம்ப பக்கமாக அந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. நீட்டான ஏரியாவில் பார்த்துட்ருக்கோம். இந்த பதினாறு ஏக்கர் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஸ்டெப் ஸ்டெப்பாக இல்லாமல் ஒரே மட்டமாக ஒரே ப்ளைனாக இருக்கக்கூடிய தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்குறோமுங்க. அது வந்து பார்த்திங்கன்னா தார் ரோட்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு அடி ரெண்டரை அடி வந்து ஹைட்டாக தான் இருக்குங்க. குழி இருக்காது. சூப்பரான ஏரியாவில் பார்த்துட்ருக்கோம். வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கால் பண்ணுங்கள், நம்ம சொல்லலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்கள் ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் நீங்கள் கால் பண்ணி சொல்லுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் லோ பட்ஜெட்டில் வாங்கி நல்ல ஒரு டெவலப் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து கண்டிப்பாக சூட் ஆகுங்க. அதுபோக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த லேண்டை வாங்கி ரீசேல் பண்ணுற மாதிரி இருந்தாலும் தாராளமாக சூட் ஆகுங்க. ஏன்னா தொள்ளாயிரம் அடி வந்து ரோடு பேஸ் இருக்குது. நல்லா நம்ம வாங்கி ஒரு ஏக்கர்லேருந்து நமக்கு எத்தனை ஏக்கர் வேணுமோ அதை வந்து பிரித்து பிரித்து நம்ம சேல் பண்ணுற மாதிரி இருந்தாலும் தாராளமாக சேல் பண்ணலாமுங்க. அந்த அளவுக்கு ப்ரொமோட்டருக்கும் வந்து இந்த ப்ராப்பர்ட்டி வந்து சூட் ஆகும். இல்லை ஃபார்ம் லேண்டு வாங்கி நம்ம இருபத்தஞ்சி சென்ட்லேருந்து பிரித்து சேல் பண்ணுற மாதிரி இருந்தாலும் தாராளமாக சூட் ஆகுங்க. நெகமத்திலிருந்து ரொம்ப பக்கமாக அமைஞ்சிருக்குது. ப்ளஸ் திருப்பூர்லேருந்து நிறைய பேர் வந்து பையர் வந்து கேட்குறாங்க. அந்த பயிரில் வந்து பார்த்திங்கன்னா ஃபார்ம் லேண்டு பிரித்து விற்கும் பொழுது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இல்லை நான் பதினாறு ஏக்கரை நல்லா தோட்டம் அமைச்சிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து கண்டிப்பாக சூட் ஆகுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான ஏரியாவில் பார்த்துட்ருக்கோம். பெரிய கிணறு, ஒரே கிணறு தான் இருக்குங்க. அந்த கிணறுக்கு செப்பரேட்டாக ஃப்ரீ சீரிஸாக வந்துடுது. அது வந்து பார்த்திங்கன்னா நல்லா பாம்பேரி கட்டி நல்லா பெரிய கிணறுங்க. பழைய காலத்து கிணறு, நீட்டான வாட்டர் சோர்ஸோடு இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்க்குறோம். அக்கம் பக்கமெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வாழை பாக்கு இதெல்லாம் போட்டிருக்காங்க. அந்த அளவுக்கு இந்த ஏரியாவில் வாட்டர் சோர்ஸ் இருக்குதுங்க. நம்ம வாங்கி வேணுங்கிற அளவுக்கு வந்து நம்ம கவனிக்கும் பட்சத்தில் ரொம்ப சூப்பரான ப்ராப்பர்ட்டி நம்ம பண்ணிக்கலாமுங்க. இந்த லேண்ட் ஓனர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருக்கு வந்து ஐம்பத்தி அஞ்சு லட்ச ரூபா வந்து சொல்கிறாருங்க. நம்ம உடன் கிரயமாக இருந்ததுன்னா ஐம்பது லட்ச ரூபாய்க்கு நம்ம வந்து முடிச்சு கொடுக்கலாமுங்க. அதிலிருந்துமே நம்ம இமீடியட் கிரயமாக இருந்தால் லைட்டாக குறைச்சி பேசி நம்ம வாங்கி தர்றோம். பாருங்கள், கால் பண்ணுங்கள்.